ஷியாம் சார், இந்த சந்திப்பு எந்த பின்புலத்தில் நடந்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ பசும்பொன் தேவர் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க கோரி டெல்லியில் போய் அமித்ஷாவிடம் மனு கொடுத்து விட்டு வந்ததாக எதிர்க்கட்சி தலைவர் அவருடைய செய்தி குறிப்பில் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த சந்திப்பினுடைய அவுட்கம் என்ன?
பசும்பொன் தேவரையா அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கொடுக்க வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கை காரணமாக இருக்காது. காரணம் என்னன்னா, அது ஏற்கனவே வந்து பல முறை அதிமுகவும் சொல்லியிருக்கிறது, பிற கட்சிகளும் சொல்லியிருக்கிறது, திமுக சொல்லியிருக்கிறது, எல்லா கட்சிகளும் ஏகோபித்த கோரிக்கை தான் அது. தேவர் திருமகனார் பெயரை விமான நிலையத்தில் சூட்ட வேண்டும், அவருக்கு பாரத ரத்னா கொடுக்க வேண்டும். இது நீண்ட நெடுங்காலமாக கிடப்பில் இருந்து வருகிற கோரிக்கை. 96, 98 காலகட்டத்தில் சுப்பிரமணிய சாமியை வந்து அவரோட தேர்தல் பிரச்சாரம் இதுதான், மேலூர் தொகுதி தேர்தல் பிரச்சாரம். அது காரணம் அல்ல. கண்டிப்பாக கூட்டணிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் இதுதான் காரணம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் பிழைபட மொழிகிறார். அதுதான் இதோட சிக்கல். எடுத்துக்காட்டாக ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக தலைமை கழகத்தை அடித்து நொறுக்கினார், அவருக்கு ஏது மன்னிப்பு என்று சொல்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வரும்போது இரட்டை இலையில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்கள் எதிர்த்து ஓட்டு போட்டார்கள். அதையே மன்னித்து மீண்டும் ஓபிஎஸ் அவர்களுக்கு துணை முதல்வர், அவருக்கு கட்சியிலே ஒருங்கிணைப்பாளர் பதவி, அதெல்லாம் பாரதிய ஜனதா பஞ்சாயத்துல வந்தது தானே. அப்ப அப்போது மன்னித்தவர்களுக்கு இப்போது மன்னிக்க முடியாதா? மன்னிப்பு என்ன ஆன் ஆஃப் சுவிட்சா? நினைத்த போதெல்லாம் வந்து ஆன் செய்து கொள்ள, வேண்டாத போது ஆஃப் செய்து கொள்ள. அரசியல் ரீதியாக பிழைபட மொழிகிறார். அது போக அந்த ஒரு தெளிவு இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அவரது பேச்சு, அண்ணா பிறந்த நாள் பேச்சு, அதற்கு பிறகு நடந்த நிகழ்ச்சிகள், நேற்றைக்கு வந்து அவர் முகத்தை மூடி வெளியே வந்தது பெரிய விமர்சன பொருளாக, பெரிய வைரல் வீடியோ ஓடிக்கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் அவர்களும் அதை சொன்னார்கள். பொதுவாக கூட்டணிகளிலே நேச்சுரல் அலையன்ஸ் என்று சொல்வார்கள், ரெயின்போ அலையன்ஸ் என்று சொல்வார்கள். அதெல்லாம் நமக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். ரேக்டாக் அலையன்ஸ் என்று ஒன்று உண்டு, ஒட்டு துணி கூட்டணி, கதம்ப கூட்டணி. நான்காவது ஒரு கூட்டணி எங்களுக்கெல்லாம் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல சொல்லிக் கொடுப்பாரு, வெயில் அலையன்ஸ். வெயில் அலையன்ஸ்னா VEIL, முக்காடு கூட்டணி. முக்காடு கூட்டணினா ஏதாவது ஒன்றை மறைத்து கொண்டு கூட்டணி பேச முயற்சிப்பது, இதெல்லாம் வந்து அந்த முக்காடு கூட்டணியிலே வரும். அது நான் முதல் முறையாக இப்போது தமிழ்நாடு அரசியலிலே அதை நான் பார்க்கிறேன் இத்தனை வருட அனுபவத்தில். பொதுவாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக bjp யோடு கூட்டணி வைப்பதெல்லாம் அவர்களது உரிமைதான், அதெல்லாம் நாம் தவறாக சொல்ல முடியாது. எல்லா கூட்டணிகளுக்கும் கொள்கை எல்லாம் தேவையில்லை. ஆனால் அதை வெளிப்படையாகவே இருந்து விட்டு போகலாமே. அதிமுகவில் ஏன் இந்த குழப்பம்? ஏன் வந்து அதிமுக பஞ்சாயத்து வந்து bjp யால் செய்யப்படுகிறது? நாடோடி மன்னனின் கட்சி நமஸ்தே பூமியிலே எதற்காக நாணி குறுகி நிற்கிறது? இதெல்லாம் தான் கேள்வி.
அது நாடோடி மன்னனுடைய கட்சி அங்கே டெல்லியில் போய் நிற்கிறத, அவங்க பிரச்சனையாக டெல்லியில் பேசுகிறத உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. பொருந்தா கூட்டணி அப்படின்னு விமர்சனம் உண்டு. இப்போ வந்து முகமூடி கூட்டணின்னு விமர்சிக்கிறீங்க. அது தற்செயலாக நடந்த ஒன்று, அது எதையும் மறைக்க தேவையில்லை, வெளிப்படையாக நடந்த சந்திப்பு தானே இது அப்படின்னு அதிமுகவில் சொல்கிறாங்க. ஓபிஎஸ், இபிஎஸ், டிடிவி இந்த விவகாரம் அப்படின்றது வந்து இன்னைக்கு ஒரு பல மாதங்களாக பேசப்பட்டு வந்தாலும் ஒரு கூட்டணி ஷீட் ஷேரிங் இதை நோக்கி அதை ஃபார்ம் அப் பண்ணக்கூடிய ஒரு தருணத்தில் இது நடக்கிறதுனால இபிஎஸ் உடைய கரங்கள் முன்பை விட அமித்ஷாவை சந்தித்த பிறகு வலுவாயிடுச்சு அப்படின்னு admkல சொல்கிறாங்க.
அப்படின்னா செங்கோட்டையன் உடனே அதுக்கு வந்து பதில், மறைமுக பதில் தர்றாரு. பிரதமர் மோடியோட அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்து மோடி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் கூறி நான் இன்னமும் bjp குட் புக்ஸ்ல தான் இருக்கிறேன்னு அவர் சொல்றாரு. பெரிய கொடுமை என்னன்னாங்க, bjp கிட்ட யாரு அணுக்கமா இருக்கிறது, யார் இணக்கமா இருக்காங்க, யாரு வந்து bjpயோட நெருங்கிய நண்பர்கள், இதுல போட்டி ஏற்படுது. அப்படி வந்து ஒரு மாநில கட்சி அப்படி செயல்பட முடியாதுல்ல. மாநில கட்சி கூட்டணி பேசினால் மத்திய கட்சி இங்க வந்து நிக்கணும். முதல்ல பெரிய கட்சிக்கு கொஞ்சம் சீட்டு கொடுப்பாங்க, அதுக்கு பிறகு சிறிய சிறிய கட்சிகளுக்கு எல்லாம் சீட்டு ஒதுக்குவாங்க. மாநில கட்சி தான் கூட்டணி ஒப்பந்தம் போடும். மத்திய கட்சி, அது congress ஆ இருந்தாலும் bjpயா இருந்தாலும் மத்திய கட்சி என்பது எப்போதுமே மாநில கட்சிகளுக்கு கீழே தான் தமிழ்நாட்டுல வருது. அப்போ இயல்பாக என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? பாரதிய ஜனதாவோட அதிக நெருக்கம் காட்டுவது நான் தான் செங்கோட்டையன், நான் தான் வேலுமணி, நான் தான் எடப்பாடி பழனிசாமி, இப்படி அதுல எல்லாம் போட்டி போடுறாங்க. அப்படி போட்டி போடும்போது இது இயல்பாக ஒரு அரசியல் ரீதியாக ஒரு வகையான அருவருப்பை ஏற்படுத்துகிறது அல்லவா? அதுதான் இதோட நான் சிக்கலாக இதை நான் பார்க்கிறேன். மற்றபடி யார் கூட வேணாலும் யார் வேணாலும் கூட்டணி வைக்கலாங்க. bjpயோட வந்து திமுக கூட்டணி வைக்கலையா 1999, ஆனா இப்படியா நடந்தது. bjpயோட திமுக கூட்டணி வைக்கவில்லையா 2001, ஆனால் இப்படியா நடந்தது. 98 அதிமுக கூட்டணி வைத்தது, போயஸ் கார்டனுக்கு வந்தாங்க ஒப்பந்தம் போட்டு வாஜ்பாய் அவர்கள் பிரதமர் ஆகும்போது. 2004 அதிமுக கூட்டணி bjpயோட போயஸ் கார்டன் வந்து ஒப்பந்தம் போட்டு போனாங்க. ஆக எப்போதுமே அப்படித்தான் நடக்கும். ஆனால் விசித்திரமாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் மட்டுமில்ல, அந்த கூட்டணி கட்சிகளின் பஞ்சாயத்திலும் தலையிடுவார்கள். ஏனென்றால் பாமக பஞ்சாயத்தில் தலையிடுவதற்கு பாரதிய ஜனதா முயற்சி செய்தது. அதை நம்ம நினைச்சு பார்க்கணும்ல. இது ஒண்ணும் புதுசா அதிமுக நான் சொல்லல, பாமக பஞ்சாயத்துக்கும் பாரதிய ஜனதா போனது. அவங்க ஏதோ ஒன்றை சொல்லி வந்து அழுத்தம் திருத்தமா சொல்லி அதுக்கு பிறகு தலையவே காட்டல அந்த பக்கம். எனவேதான் இந்த விஷயம் வந்து ரொம்ப விபரீதமாக தெரிகிறது.
ஒரு கூட்டணி கட்சியினுடைய நன்மைக்காக செங்கோட்டையன் வந்து ஒரு முறையீடு செய்கிறாரு, அதற்கு பிறகு இபிஎஸ்ஸை வரவழைச்சி பேசுகிறாங்க, ஒரு கூட்டணி சுமூகமாக இருக்கணும், வலிமையான கூட்டணியை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்லெண்ணத்தில் செய்ததாக நீங்கள் பார்க்கல. மாறாக அதிமுகவை சிறுமைப்படுத்துகிற முயற்சியாகவும் அதனுடைய நம்பகத்தன்மையை குறைக்கிற விஷயமாகவும் நீங்கள் பார்க்குறீங்க.
நல்ல பலவீனப்படுத்தி நம்பகத்தன்மையை குலைக்கிற முயற்சி அப்படித்தான் நம்ம பார்க்க முடியும். காரணம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஒரு லாங் டேர்ம் கோல் இருக்கு. அவர்களே மாற்றி மாற்றி என்னங்க சொல்றாங்க, 2026 எங்களுக்கு முக்கியம் இல்ல, 2029 தான் முக்கியம். சொன்னது யார்? பாரதிய ஜனதாவின் மாநில தலைவர். வழிமொழிந்தது யார்? பாரதிய ஜனதாவின் ராஜகுருவாக பார்க்கப்படுகின்ற குருமூர்த்தி அவர்கள். ஆக 2026 எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு முக்கியமான தேர்தல் இல்லையா? எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, அப்படித்தானே இது போகுது. அப்ப 2029க்குள்ள அதிமுகவோட ஓட் பேங்க் ஏற்கனவே எங்க சாஃப்ட் இந்துத்துவ ஓட் பேங்க் ஜெயலலிதா காலத்திலே உண்டுங்க. அது இப்ப கிட்டத்தட்ட bjp பக்கம் போயிருச்சு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக ஓட் பேங்க் எரோட் ஆகும்ல. அதிமுகவுல இன்றைக்கு பெயர் சொல்லக்கூடிய எல்லா தலைவர்களும் பாரதிய ஜனதாவோட இணக்கமாகவோ அல்லது வணக்கமாகவோ போகத்தானே ஆசைப்படுறாங்க. பிணக்கு காட்டுவதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லையே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.